செய்த ஒரு பேட்டியில சொல்றாரு, 5 வருஷம் நான் சட்டமன்ற உறுப்பினரா தான் இருந்தேன், என் மக்களுக்கு நான் என்ன செஞ்ச முடியுது? அதுக்கு கவலைப்பட்டா பரவாயில்ல, என் குடும்பம் சட்டமன்ற உறுப்பினராக அப்பெல்லாம் சாதிக்க முடியாதவர் இன்னைக்கு திமுகவுடைய கட்சியில கூட்டணியில இவர் உள்ள போய் இருக்கிறதுனால இவர் ஜெயிச்சுட்டா இவர் சட்டமன்றத்தில் போய் வாங்கி கொடுத்துருவாரா? சரி, என்ன கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க திமுக? என்ன கோரிக்கை ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ல என்ன முன்வைக்கிறீங்க? நீங்கள் இந்த இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றுட்டா நீட்டு பரீட்சையை ஒழிச்சிருவீங்களா? நீங்க இந்த இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றுட்டா காவிரி பிரச்சனையை சரி பண்ணிடுவீங்களா? இந்த இடைத்தேர்தலில் ஜெயிச்சு முடிச்சுட்டா நூலுக்கான விலையை குறைத்து உங்களால வாங்கி தந்துட முடியுமா? இந்த இடைத்தேர்தலில் ஜெயிச்சுட்டா நெசவாளருடைய மின்சார கட்டணத்தை குறைச்சிட முடியுமா? இந்த இடைத்தேர்தலில் இவங்க ஜெயிச்சுட்டா இங்க இருக்கிற மக்களுக்கு எல்லாருக்கும் இலவச பேருந்து கொடுக்க முடியுமா? இல்ல பேருந்து கட்டணத்தை உயர்த்தாமல் இருக்க முடியுமா? எல்லாம் பச்சை போய். இன்னைக்கு நீதிமன்றம் சொல்லியிருக்குங்க, பேருந்து கட்டண விலை உயர்வை அடுத்த ஒரு மாசத்துக்குள்ள நீங்கள் நிர்ணயம் பண்ணி உடனடியாக அரசாணை வெளியிடணும்னு நீதிமன்றம் சொல்லுது. ஏன் பேருந்து கட்டணம் உயர்ந்துச்சு? ஏன் உயர போகுது? யாராவது கேட்கிறோமா? மகளிருக்கு இலவச பேருந்து அப்படின்னு ஒண்ணு, அப்பப்பா எப்பேற்பட்ட ஆளு மகளிருக்கு இலவச பேருந்து கொடுத்துட்டாரு ஐயா ஸ்டாலின். வந்தாரா? இல்ல ஐயா ஸ்டாலின் சம்பாதிச்சு கொண்டு வந்தாரா? இல்ல உதயநிதி ஸ்டாலின் படம் நடிச்சு கொண்டு வந்த காசா? இல்ல எங்க அண்ணன் சந்திரகுமார் போய் நெசவு தொழில் செய்து அவருடைய ஜவுளி கடையில இருந்து கொண்டு வந்து கொடுத்த காசா? யாரு காசா? யார் எடுத்து கொடுக்கிறா? இலவச பேருந்து விட்டதுனால போக்குவரத்து துறையில 75,000 கோடி நஷ்டம். அந்த நஷ்டத்தை சரி செய்வதற்கு பேருந்து கட்டணத்தை உயர்த்தியே ஆகணுங்கிற நிலைக்கு இந்த அரசாங்கம் போயிருச்சு. இந்த இடைத்தேர்தல் முடிஞ்ச உடனே நீங்க அறிவிப்பு வருதா இல்லையான்னு பாருங்க. பேருந்து கட்டண விலை உயர்வு, பால் விலை பொருட்களுடைய விலை உயர்வு, இங்க இருக்க வரி உயர்வு, சொத்து வரி உயர்வு, குடிநீர் வரி உயர்வு, மின்சார கட்டண விலை உயர்வு. இந்த இடைத்தேர்தல் வந்த உடனே இதெல்லாம் நடக்கும். மின்சார துண்டிப்பு நடக்கும். ஏன்னா ஆட்சி முடிய போகுது. இது வரைக்கும் அடிச்சதெல்லாம் போதும், இதுக்கு மேல அடிக்கிறதுக்கு எதுவும் இல்லைங்கிறதுனால இந்த திட்டத்தை அவர்கள் கையில் எடுப்பார்கள். அதுல இருந்து தப்பிப்பதற்கு இந்த திமுக ஆட்சியில இருந்து அதிமுக ஆட்சியில இருந்து நீங்க பாத்துட்டீங்க. ஒரே ஒரு முறை மாற்றத்தை விரும்பி நிற்கின்ற, மாற்றத்தின் உருவமாக நிற்கின்ற நாம் தமிழர் கட்சிக்கு இந்த ஒரு முறை வாக்கை செலுத்தி பாருங்க. வருகின்ற இந்த ஓராண்டு காலம் சிறந்த வேட்பாளராக இந்த மண்ணின் மகள் அக்கா சீதாலட்சுமி அவர்களை அண்ணன் சீமான் அவர்கள் இங்கு வேட்பாளராக நிறுத்தி பெற வைக்கணும். இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பெறுகின்ற இந்த வெற்றி என்பது இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும், இந்த திராவிடம்னு பேசிட்டு வருகின்ற இந்த கூட்டத்திற்கும், ஆரியம்னு பேசிட்டு வர்ற அந்த கூட்டத்திற்கும் ஒரு சம்மட்டி அடியாக இருக்கணும். யார் இந்த மக்கள் அடிமைப்பட்டு விளிம்பு நிலையில் இருக்கிற மக்கள் யாருக்காகவும் வரட்டுங்க, வருவாருங்க. அடிமை தேசியமாக இருக்கின்ற இந்த இன மக்கள் ஒரே ஒரு முறை மீதெழுச்சி கொண்டார்கள். இதுவரை வாழ்ந்தது போல இனி இந்த மண்ணில் வாழ முடியாது என்பது அந்த நிலை வரும் பொழுது எப்படி புரட்சி ஏற்படுமோ அப்படி இந்த தேர்தலில் இந்த களத்தை, தேர்தல் களத்தை புரட்சிகர களமாக மாற்றி நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக நிற்கின்ற அக்கா சீதாலட்சுமி அவர்களை மைக்கு சின்னத்தில் வரிசை எண் 2 அந்த இடத்துல இருக்கிற சின்னத்துக்கு வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்யுங்கள். சட்டமன்றத்துக்குள்ள அக்கா சீதாலட்சுமி உள்ள நுழைகின்ற நாள் இந்த திராவிடம் வீழுகின்ற முதல் நாளாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் வாக்கு செலுத்துங்கள். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.
தமிழ் பேரினத்தின் ஒற்றை நம்பிக்கை அண்ணன் செந்தமிழன் சீமான் உங்களோடு.
அவங்கள விடுங்க. அணைங்க. ஒரு அரிய வாய்ப்பாக, மிகப்பெரிய வாய்ப்பாக தமிழ்நாட்டில் ஈரோடு மாவட்டத்தில் இந்த கிழக்கு தொகுதியில் இடைத்தேர்தல் கையளிக்கப்பட்டிருக்கிறது. என் அன்பு சொந்தங்கள், என் அருமை உடன் பிறந்தார்கள், பொது தேர்தல் வருவதற்கு ஓராண்டு காலமே இருக்கிற இந்த குறுகிய கால ஒரு புள்ளியிலிருந்துதான் தொடங்கி இருக்கிறது. புள்ளியிலிருந்துதான் தொடங்கியாக வேண்டும். கவி பேரரசு தொடங்கியது. என்ன பெரிய சமுத்திரம் ஒரு துளியில் தானே தொடங்கியது. என்ன பெரிய காவியம் ஒரு எழுத்தில் தானே தொடங்கி இருக்கிறது. அண்ணல் காந்தியடிகள், நீ இந்த உலகத்தை எப்படிப்பட்ட மாறுதலுக்கு கொண்டு வர நினைக்கிறாயோ அந்த மாற்றத்தை, அந்த மாறுதலை உன்னிடத்தில் இருந்து தொடங்கு என்கிறார்.
அதைத்தான் உங்கள் பிள்ளைகள் இந்த மண்ணிடத்திலிருந்து தொடங்குவதற்கு இந்த தேர்தல் களத்திலே நிற்கிறோம். மண்ணில் புரட்சி வருவதற்கு முன்பு மக்களின் மனத்தில் புரட்சி வர வேண்டும் என்கிறார்கள். அப்படிப்பட்ட ஈரோடு மாவட்டத்தில் கிழக்கிலிருந்து உதிக்கட்டும் பணபலத்தில், ஊடக வலிமையில், அதிகார வழி நிற்கிற தலைவர் பெருமக்களின் வாரிசுகளா என்றால் இல்லை. உங்களிடமிருந்தே உங்களுக்காக வந்த உழைக்கும் மக்களின் பிள்ளைகள் நீண்ட காலமாக துன்ப துயரங்களால் துரத்தப்பட்டு, ஏழ்மை வறுமையால் அழித்து வைக்கப்பட்டு, எண்ணற்ற பிரச்சனைகளை எதிர்கொண்டு அமைச்சர்களிடத்திலே, அதிகாரிகளிடத்திலே, வட்டாட்சியர், மாவட்ட ஆட்சியர் எல்லோரிடத்திலும் மனு கொடுத்து மனு கொடுத்து முறையிட்டுக் கொண்டிருந்த மக்களில் அவர்களிடமிருந்து நீண்ட காலமாக எனது மக்களை துரத்தி அடிக்கும் இந்த துன்ப துயரங்களை துரத்தி அடிக்க முடியாதா? அஞ்சுக்கும் பத்துக்கும் அரிசிக்கும் பருப்புக்கும் வேட்டிக்கும் சேலைக்கும் கையேந்தி நிற்கிற ஏழ்மை வறுமை நிலையிலிருந்து என் இன மக்களை தன்மானத்தோடு தலை நிமிர்ந்து வாழ வைக்க முடியாதா? உலகெங்கிலும் ஒரு சில வளத்தை கொண்டு பொருளாதாரத்தில் தன்னிறைவடைந்து மேம்பட்டு வாழ்கிற நாடுகளைப் போல எல்லா வளத்தையும் பெற்றிருக்கிற என் நாடு, அளப்பெரிய அறிவு வளம், மனித ஆற்றல் வளம் எல்லாவற்றைக்கும் வைத்திருக்கிற என் நாடு, கடுமையான உழைப்பை கொண்டு உழைக்கிற உழைக்கும் மக்கள் இலவச அரிசிக்கு ஏங்கி நிற்கிற தேவை ஏன் வருகிறது? 60 ஆண்டு கால இந்த ஆட்சியில் என் அருமை தாய்மார்களுக்கு, குடும்ப தலைவிகளுக்கு 1000, கல்லூரிக்கு படிக்க செல்கிற தங்கைகளுக்கு புரட்சி பெண் திட்டம் என்று 1000, படிக்கச் செல்கிற தம்பிகளுக்கு தமிழ் மகன் திட்டம் என்று 1000 என்று ஒன்று கூட படிக்கச் செல்ல முடியாத ஏழ்மை வறுமை நிலையில் பள்ளிக்கு செல்கிற தன் பிள்ளைகளுக்கு ஒருவேளை உணவு கூட ஊட்டமாக கொடுத்து பள்ளிக்கு படிக்க அனுப்புகிற வசதி வாய்ப்பு இல்லாத நிலையில் இப்படி ஒரு ஆட்சி எப்படி இவ்வளவு காலமாக இந்த நிலத்தில் நிகழ்ந்தது? இதையெல்லாம் மாற்ற முடியாதா? தன்மானத்தோடு தலை நிமிர்ந்து என் நாட்டு மக்களை வாழ வைக்க